ஆண்டாள் பாசுரம் 11வது பாடல். கற்றுக்கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரளழியச் சென்று செருகச் செய்யும் குற்றமென்றில்லா கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்கும் புனமயிலே போதரராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பொண்டாட்டி நின் ஏற்று உறங்கும் பெரும் பொருளாலோர் ரெம்பாவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூவி விட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக் கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாக காப்பவளே, இவையெல்லாம் கேட்டும் அசையாமல் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ அற்புதமான விளக்கங்கள் இருக்குது. கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து இதை எவ்வளோ வர்ணனையோடு சொல்கிறாங்க. நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, தோழியோ எழுந்து வந்த பாடில்லை. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டு விட்டு நீராட சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல. பிறரை விட்டு விட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும், அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும். இதனால் தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பாடல் வரி நமக்கு எடுத்துரைக்கிறது. திருப்பாவை 12. இந்த 12வது பாடல் என்ன சொல்லுறது? கனைத்திலங் கற்றருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சொர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ்நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற மனத்துக்கு இனியானை பாடவும் வாய்த்திரவாய் இனிதான் எழுந்திராய் ஈதன்ன பேருறக்கம் அனைத்திலாதாரும் அறிந்தேலோர் ரம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. பசியால் கதறித் திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணி எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பணியங்கள் தலையில் விழ உன் வீட்டு வாசலில் நாங்கள் காத்து நிற்கின்றோம். சீதை கவர்ந்து சென்ற ராவணின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணின் பெருமையை பாடுகின்றோம், நீயோ இன்னும் பேசாமல் இருக்கின்றாய். எல்லா வீடுகளிலும் அனைவருக்கும் எழுந்துவிட்ட பிறகு உனக்கு மட்டும் என்ன பேருறக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. எருமைகள் பால் சொரிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை சேராக்கி விட்டதுனால அவங்க வீட்டு வாசலுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலில் உள்ள ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகிறார்களாம். அந்த மாதிரி ஒரு கற்பனை பாருங்க. இந்த பாடல் தலையிலோ பனி பெய்கிறது, மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும். கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி, மேலே பனியின் குளிர்ச்சி, இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனிக்கிறார்கள் இவர்கள். எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லோரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பதை இப்பாடல் வரி உணர்த்துகின்றது. அடுத்த பாடல் வரிகளுடன்.